வணக்கம். நம்மளோட யூடியூப் சேனலுக்கு உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வர்றதுக்கு நன்றி. நம்ம இன்னைக்கு அதிக டிமாண்ட் உள்ள ஒரு நல்ல பிசினஸ் பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுவும் குறிப்பா இந்த பிசினஸ்க்கு சில காரணங்களுக்காக வெளியில வேலைக்கு போக முடியாம வீட்ல இருந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு இந்த பிசினஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம். உடனே பெண்களுக்கு மட்டும்தான் போல அப்படின்னு ஆண்கள் நினைச்சிடாதீங்க. இதை யார் வேணாலும் பண்ணக்கூடிய பிசினஸ் தாங்க. அப்படி என்ன பிசினஸ் கேக்குறீங்களா? அதுக்கு முன்னாடி வழக்கமா சொல்றதுதான், நம்மளோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுதான் எங்களுக்கு மோட்டிவேஷனலா இருக்கும். எந்த ஊர் வேணாலும் இருக்கட்டும், இல்ல வெளிநாடா கூட இருக்கட்டும், குழந்தைகள் இல்லாத இடமே இருக்காது. கரெக்ட் தானே? இந்த பிசினஸ்க்கு அவங்க தான் உங்களோட கஸ்டமர்ஸ். அட ஆமாங்க, இன்னைக்கு kids coloring and painting books பத்தி தான் பார்க்க போறோம். அடக்கடவுளே, இதுக்கு தான் இவ்வளவு பில்டப்பா அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இன்னும் நான் சொல்லியே முடிக்கல. இதோ நாங்க சும்மா ஒரு சாம்பிளுக்கு அமேசான் சர்ச் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாத்தீங்கனாலே தெரியும் எவ்வளவு painting and coloring books list பண்ணிருக்காங்க, அதுக்கு எவ்வளவு ரிவ்யூ இருக்கு அப்படின்னு. இதுவே பெரிய ஆதாரம் எவ்வளவு டிமாண்ட் இந்த பிசினஸ்க்கு இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் ஃபேக் ரிவ்யூவா கூட இருக்கலாமே அப்படின்னு யோசிச்சீங்க அப்படின்னா அடுத்து இதோட டிமாண்டை செக் பண்றதுக்கு இருக்கவே இருக்கு நம்ம கூகுள் ட்ரெண்ட்ஸ். அதுல போய் செக் பண்ணி பார்ப்போம் வாங்க. வேர்ல்டு வைடு எவ்வளவு பீக்ல இருக்குன்னு பாருங்க. அட என்ன சிஸ்டர், நீங்க எந்த உலகத்துல இருக்கீங்க? இப்ப உள்ள பிள்ளைங்க எல்லாம் யூடியூப் ஷார்ட்ஸ் அப்புறம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. இதுல எங்க அவங்க கலர் புக்கை வாங்கி கலர் அடிக்க போறாங்க அப்படின்னு மைண்ட்ல நினைக்கிறது கேக்குது. உண்மையா சொல்லணும் அப்படின்னா நிறைய பேரண்ட்ஸ்க்கு அவங்களோட பிள்ளைங்க அதிக நேரம் போன் பாக்குறது பிடிக்காது. கரெக்ட் தானே? அவங்களும் இதுக்காக நிறைய செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். உதாரணமா வெளியில கூட்டிட்டு போறது, ஹோட்டல்ஸ், பிளே கிரவுண்ட், அப்புறம் இந்த மாதிரி புக்ஸ் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு கொஞ்சம் போன் பார்க்க விடாம டைவர்ட் பண்றதுக்கு இது போல அதிகமா செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்ப புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அப்படின்னு நம்பி அடுத்த ஸ்டெப்புக்கு போறேன். இந்த பிசினஸ் வரக்கூடிய காலத்துல அதிக டிமாண்ட் இருக்குமே தவிர குறையவே குறையாது. சரி சிஸ்டர் புரியுது, இன்னும் இதை பத்தி டீட்டெயிலா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இதோ அதையும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு யூனிக் அண்ட் லோ காம்படிஷன் உள்ள பிசினஸ் வீடியோ போட்டிருக்கோம், அது கார்ட்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஓகே, இந்த கிட் கலரிங் புக்ஸ் நிறைய மாதிரி டைப்ல இருக்கு. நீங்க எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. இங்க கொடுத்திருக்கிற சாம்பிள பாருங்க. இங்க கிட்ஸோட ஏஜ் பொறுத்து புக்ஸ் மாறும். எல்கேஜி அண்ட் யூகேஜி குழந்தைங்களுக்கு ஏ இசட் புக்ஸ் இல்லனா கலரிங் எப்படி அடிக்கலாம், இல்லனா ஆனா ஆவனா தமிழ் புக்ஸ், ஏன் ஹிந்தி புக், பெட் புக்ஸ் மாதிரி டிசைன் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு கொடுக்கலாம். மேல சொன்ன மாதிரி இது கிட்ஸ் ஏஜ் பொறுத்து அவங்க எது மாதிரி பார்க்க மற்றும் கலர் பண்ண பிடிக்குமோ அதை நீங்க டிசைன் பண்ணி பிரிண்ட் அவுட் போடுங்க. உங்களுக்கு எது மாதிரி டிசைன் பண்றது அப்படின்னு ஐடியா இல்லையா? கவலையை விடுங்க. சும்மா கூகுளை ஓபன் பண்ணி இந்த மாதிரி வேர்ட்ஸ் போட்டு சர்ச் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய ஐடியா பார்க்க முடியும். அப்படியும் ஒன்னும் கிடைக்கலையா? இது மாதிரி செக் பண்ணுங்க. இங்க பாத்தீங்கனாலே தெரியும் எவ்வளவு ஐடியா கிடைக்குது அப்படின்னு. இதுக்கு மேல எப்படி ஐடியா சொல்றது சொல்லுங்க? உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும் எப்படி எல்லாம் தேடலாம் அப்படின்னு. ஓகே, டிசைன் ஐடியா கிடைச்சிருச்சு. இப்போ இதை எங்க சேல்ஸ் பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? எங்க வேணாலும் சேல்ஸ் பண்ண முடியும். உங்க பக்கத்துல இருக்கிற புக் ஸ்டோர், உங்களுக்கு தெரிஞ்ச மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட், ஆன்லைன்ல அப்படின்னா Facebook, Instagram, Amazon, Flipkart, Meesho, இல்லைன்னா உங்களுக்கான தனியா ஒரு இ காமர்ஸ் ஆன்லைன் ஸ்டோரை கிரியேட் பண்ணி அதுல கூட சேல்ஸ் பண்ண முடியும். அதுக்கு ஸ்டோர் ஸ்பாட் டாட் காம்னு சைட் இருக்கு. உடனே போய் உங்களோட ஆன்லைன் ஸ்டோரை கிரியேட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சொன்னதுதான், இதுக்கு நல்ல டிமாண்ட் இப்பவும் இருக்கு, வரக்கூடிய காலத்திலயும் அதிகமாவே இருக்குமே தவிர குறையாது. உடனே டிசைட் பண்ணிட்டு உங்களோட தொழிலை ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா இந்த வீடியோ பாக்குறவங்க கூட நாளைக்கு உங்க காம்படிட்டரா மாறுவாங்க. இவ்வளவு ஐடியா சொல்றீங்களே பாசே, நீங்க யாருன்னு கேக்குறீங்களா? நானும் உங்களை மாதிரி யூடியூப்ல பிசினஸ் தான் பண்றேன். சோ நன்றி ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு நல்ல கண்டென்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நம்பணும்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கும். இன்னும் நாங்களும் அடுத்து ஒரு சூப்பர் பிசினஸ் ஐடியா உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதிகமா உழைக்க முடியும். நன்றி.